கடன் சுமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதற்கு முதல் காரணம் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் தான். இந்த செவ்வாய் பகவான் கேது பகவானோடோ செவ்வாய் பகவான் சனி பகவானோடோ இணைந்திருக்கிற பட்சத்தில் அவர்களுக்கு வாழ்க்கையில பண தேவைகள். இப்போ இந்த கேது எந்த அமைப்புல இருந்தா ஒரு வீட்டுல கடன் சுமை அதிகமாகும்? இதுல முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்குல சிறிய பூஜை அறை, வடகிழக்கு பகுதியில சிறிய பூஜை அறை இருக்கிற பட்சத்தில் அந்த வீடு கடன் சுமையால் பாதிக்கப்படும். வடகிழக்கில் கழிவறை இருக்கிற பட்சத்தில் அந்த வீட்டில் பொருளாதார பாதிப்புகள் நிறைய ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தென்கிழக்கில் கழிவுநீர் தொட்டியும் தென்கிழக்கில் போர்வெல்லும் இருக்கிற பட்சத்தில்
வாஸ்து விதிமுறை வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினைந்திலிருந்து இருபத்தி ஒன்று வரை ஏழு நாட்கள் ஒரு மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம என்ன பதிவை பற்றி பார்க்க இருக்கிறோம்னா, வாஸ்துல அதிகப்படியான கடன் சுமை தரக்கூடிய அமைப்புகள் எது அப்படின்றத பத்தி பார்க்க இருக்கிறோம். அதற்கு தீர்வு என்ன அப்படின்றத பத்தியும் பார்க்க இருக்கிறோம். பொதுவா கடன் சுமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதற்கு முதல் காரணம் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் தான். இந்த செவ்வாய் பகவான் கேது பகவானோடோ செவ்வாய் பகவான் சனி பகவானோடோ இணைந்திருக்கிற பட்சத்தில் அவர்களுக்கு வாழ்க்கையில பண தேவைகள் விரயத்திற்காகவே அதிகம் தேவைப்படும். அவர்களால் ஒரு பண தேவையை தொழில் மூலமாக உருவாக்குறதுல நிறைய சிரமங்கள் ஏற்படும். சோ கடன் அடைக்கணும் அப்படின்னு வருகிற பட்சத்துல வட்டிக்கு வாங்கியே கடனை அடைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு இவர்கள் சம்பாதிப்பது அனைத்துமே ஏதோ ஒரு வகையில் பயனில்லாமல் போய்கிட்டு இருக்கிறது தான் இந்த காம்பினேஷனுக்குரிய அமைப்பு. இப்போ இந்த கேது எந்த அமைப்புல இருந்தா ஒரு வீட்டுல கடன் சுமை அதிகமாகும்? இதுல முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்குல சிறிய பூஜை அறை, வடகிழக்கு பகுதியில சிறிய பூஜை அறை இருக்கிற பட்சத்தில் அந்த வீடு கடன் சுமையால் பாதிக்கப்படும். வடகிழக்கில் கழிவறை இருக்கிற பட்சத்தில் அந்த வீட்டில் பொருளாதார பாதிப்புகள் நிறைய ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தென்கிழக்கில் கழிவுநீர் தொட்டியும் தென்கிழக்கில் போர்வெல்லும் இருக்கிற பட்சத்தில் அந்த வீடு கடன் சுமையில் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தென்கிழக்கு சமையல் அறைய எல்லா அறைகளை விட சிறிதாக அமைக்கிற பட்சத்தில் அந்த வீடு கடன் சுமையால் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, இப்போ இந்த இடத்துல செவ்வாய் பகவான் முழுவதும் கேது பகவான் முழுவதும் பரிகாரம் ஆவதற்கு என்ன எல்லாம் ஃபாலோ பண்ணினா நல்ல பலன் இருக்கும் அப்படின்னா, முதல் விஷயம், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஓடுகிற நீர், ஓடுகிற நீர்னா என்ன, ஆற்று நீர் இருக்கு இல்லையா, அந்த ஆற்று நீர்ல ஏழு அச்சு வெள்ளை கட்டிகளை என்ன பண்ணுங்கன்னா தூக்கி எறிங்க. அந்த மாதிரி தூக்கி எறிகிற பொழுது கடன் சுமை நீங்க வேண்டும் அப்படின்னு தூக்கி எறிவது நல்லது. இது முதல் பரிகாரம். இதை தொடர்ந்து நாற்பத்தி மூன்று செவ்வாய்க்கிழமைகள் கரெக்டா ஃபாலோ பண்ணும் பொழுது அல்லது நாற்பத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை சரியா ஃபாலோ பண்ணும் பொழுது அதற்குள்ள உங்களுடைய கடன் சுமைகள் குறைந்திருப்பதை உங்களால கண்கூடாக பார்க்க முடியும். இது முதற்கட்ட பரிகாரம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஜாங்கிரி அப்படின்னு ஒரு ஒரு இனிப்பு பொருள் இருக்கிறது. இது உளுந்தின் மூலமாக என்ன பண்ணப்படுதுன்னா செய்யப்படுகிறது. இந்த பொருளை என்ன செய்யணும்னா, செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் ஆலயத்துல வரக்கூடிய பக்த கோடிகளுக்கு தானம் வழங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இத மாதிரி பண்ணும் பொழுதும் நமக்கு கடன் சுமை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் கடன் அதிகமாயிருக்கு, என்ன செய்யலாம் அப்படின்னா, சனிக்கிழமைகள்ல வந்து பாத்தீங்கன்னா கால பைரவர் அல்லது காளி இது போன்ற ஆலயத்தில் அல்லது துர்க்கை ஆலயத்தில் சர்க்கரை பொங்கலோடு மாலாடு அப்படின்னு சொல்லக்கூடிய பைத்த மாவு லட்டு இருக்கும், இல்லைன்னா நார்மல் லட்டு இருக்கும். சர்க்கரை பொங்கலும் லட்டும் நீங்க சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர், அதே மாதிரி துர்க்கை, அதே போல காளி அல்லது பைரவர், இந்த ஆலயங்கள் தொடர்புடைய இடத்துல நீங்க மக்களுக்கு இத பிரசாதமாக விநியோகம் பண்றீங்கன்னா உங்களுடைய கடன் சுமை குறையிறத உங்களால படிப்படியா உணர முடியும். சரி, வீட்டுல பணம் வைத்தாலே தங்க மாட்டேங்கிறது, இதற்கு நாங்க என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு எளிமையான பரிகாரம் சொல்றேன், கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மண் பானை ஒண்ணு வாங்கி வச்சுக்கோங்க. அந்த மண் பானை ஒரு சிறிய அளவுல இருந்தா போதும். இந்த மண் பானைக்குள்ள மலை தேன், கொம்பு தேன்னு சொல்லுவாங்க, மலைகள்ல கிடைக்கக்கூடிய சுத்தமான தேன், அந்த தேனை நீங்க வாங்கி வந்து நிரப்பி அதுல ஒரு மண் மூடி போட்டு மூடி மஞ்சள் நிற துணியாக கட்டி வைங்க. இது அந்த காலத்துல உரி அப்படின்ற ஒரு விஷயமெல்லாம் நிறைய தொங்கும், அதுல வைத்திருப்பாங்க. நாம இந்த மாதிரி அந்த தேன் குடுவைய நம்ம வீட்டோடைய சமையலறையிலேயோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா வரவேற்பு அறையில ஏதாவது ஒரு இடத்துல பாதுகாப்பாக வைத்திருக்கிற பட்சத்துல நமக்கு கடன் சுமை குறையிறத கண்கூடாக பார்க்க முடியும். தேன் என்னைக்குமே கெடாது, எத்தனை வருடமானாலும் கெடாது. இந்த தேனை நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு ஆறு மாத காலத்திற்கு ஒரு முறை நீங்க இந்த தேனை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு நரசிம்மருக்கு துர்க்கைக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துடணும். நரசிம்மருக்கு துர்க்கைக்கு அபிஷேகம் கொடுக்கறதும் செவ்வாய்க்கிழமையாக இருக்கணும். அடுத்த ஆறு மாதத்துல புதிய தேன் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வைக்கணும். இவ்வாறு வைக்கிற பொழுது அந்த வீடு இந்த சண்டை சச்சரவுகள், ஒரு த ஒரு பிரிவினைகள் இது எல்லாமே நீங்கி ஒரு வீட்டுல ஒரு அமைதி நிலவுறத உங்களால கண் கூட பார்க்க முடியும். அதை அபிஷேகத்துக்கு கொடுக்கும் பொழுது இன்னும் சிறப்பான ஒரு நிலையில உங்க வாழ்க்கை மாறி இருக்கிறத உணர முடியும். அப்போ யாருக்கெல்லாம் எடுக்கிற முயற்சியில நிறைய தடைகள் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நிறைய இழப்புகள் இருக்கிறதோ அவங்க வீட்டுல தேனை ஒரு மண்பானையில் நிரப்பி வைத்து மஞ்சள் பட்டு கட்டி நீங்கள் லாக் பண்ணி வைக்கிறது அவ்வளவு நல்ல பலன்களை கொடுக்கறத ஏன் அனுபவ பதிவின் மூலம் நான் நிறைய பார்த்திருக்கிறேன். நிறைய பேருக்கு சொல்லி வெற்றி அடைந்த ஒரு பரிகாரம். இதை ஃபாலோ பண்ணுங்க. அதற்கு அடுத்தபடியா தூக்கத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா தூங்கலைனாலே பண பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அப்போ தூக்கம் வந்து உங்களுக்கு நல்லபடியா வரணும் அப்படின்னா என்ன செய்றீங்கன்னா, நார்மலா ஒரு வெள்ளி சொம்பு இருந்தா பாருங்க, இல்லைன்னா ஒரு மண்பானையை எடுத்துக்கோங்க. இந்த மண்பானையில கிணற்று நீரோ அல்லது மழை நீரோ சேகரிச்சு வச்சுக்கோங்க. கிணற்று நீரும் ஆற்று நீரும் ரொம்ப நல்லது, மழை நீர் அதை விட நல்லது. ஸோ கிணற்று நீர், ஆற்று நீர், மழை நீர், இதுல ஏதாவது ஒரு நீர் இருந்ததுன்னா அதை மண்பானையில வச்சு அந்த மண்பானைக்குள்ள ஒரு சிறிய வெள்ளி கட்டி ஆஹ் சிறிய வெள்ளி கட்டியை போட்டு உங்க தலையணைக்கு பக்கத்துல இந்த மண் கலசத்துல நீர் நிரப்பப்பட்டு அந்த வெள்ளி ஆஹ் வெள்ளி காயினோ அல்லது வெள்ளி பாரோ போட்டு நம்ம வைத்து தூங்குகின்ற பொழுது உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரும். அதே சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் சுமை படிப்படியாக குறையறதும் பார்ப்பீங்க. சந்திரன் வந்து நீச்சமாகி இருந்து மன உளைச்சல் இருக்கிற போது அதை சரியா நிரப்புறதுக்கு ஒரு வாய்ப்பும் உண்டு. இதை அடுத்த நாள் காலையில என்ன பண்ணணும்னா எடுத்துட்டு போயிட்டு வளரக்கூடிய தாவரங்களுக்கு, அதாவது வாழை மரமோ முருங்கை மரமோ அல்லது பூச்செடிகளுக்கோ அந்த நீரை நீங்க விடும் பொழுது உங்களுடைய ஒவ்வொரு நாளும் புத்துணர்ச்சி மிக்க நாளாக மாறுறதுல இது வழிவகை செய்யும். அப்போ யாரு வீட்டிலலாம் வடகிழக்கு பாதித்திருக்கிறதோ, தென்கிழக்கு பாதித்திருக்கிறதோ, அதிக கடன் சுமை இருக்கிறதோ அவர்களெல்லாம் நான் மேற்கூறிய பரிகாரத்தை நம்பிக்கையோடு தொடர்ந்து செய்யுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம், கடன் சுமை குறைந்திருக்கிறத கண்கூடா உணர முடியும். போட்டிகள் குறைந்து உங்க தொழில் வெற்றி அடைந்திருக்கிறத நிச்சயமா உங்களால பார்க்க முடியும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, வெற்றி அடைங்க. மேலும் ஒரு அற்புதமான வாஸ்து பதிவோடு உங்களை அடுத்த முறை சந்திக்கிறேன். இன்னும் ஒரு சிறப்பான தகவல், அடியேனுடைய குறிப்புகள் அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் சேனல் வாயிலாக என்ன பண்றேன்னா தினசரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். வாய்ஸ் ஆஃப் சிவகுரு அப்படின்ற ஒரு வாட்ஸ்அப் சேனல் மூலம் நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். அந்த சேனலுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிறது, மறக்காம போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. தினசரி பிரம்ம முகூர்த்தத்துல அற்புதமான அனுபவ தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்கள். முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.